Celebrate Pongal with Idhayam. Pongalo Pongal.
Pongal பண்டிகையில் முக்கிய இடத்தை பிடித்திருப்பது கரும்பு, மஞ்சள் கொத்து மற்றும் வாழைப்பழம்தான். இதற்காக பொங்கல் பண்டிகைக்கு ஒரு வாரத்திற்கு முன்னதாக வாழைத்தார் அறுவடை செய்யப்படும். தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு, திருக்காட்டுப்பள்ளி, பாபநாசம் மற்றும் கும்பகோணம் உள்ளிட்ட பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் வாழை சாகுபடி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதுகுறித்து தஞ்சாவூர் மாவட்ட வாழை விவசாயிகள் சங்க தலைவர் வடுகக்குடி மதியழகன் கூறுகையில், பொங்கல் பண்டிகைக்கு பூவன் ரக வாழைப்பழம் அதிக அளவில் விற்பனையாகும். இதற்காக திருவையாறு உள்ளிட்ட பகுதிகளில் அதிக அளவில் பூவன் ரகம்தான் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. தற்பொழுது வாழைத்தார் அறுவடை நடந்து வருகின்றது. ஆனால் பொங்கல் பண்டிகைக்கு ஆண்டுக்கு ஆண்டு வாழைத்தார் விற்பனை குறைந்து கொண்டே வருகின்றது. இதனால் விலையும் குறைந்துள்ளது. சென்ற ஆண்டு பொங்கல் பண்டிகையின் பொழுது ஒரு வாழைத்தார் 400 ரூபாய் முதல் 700 ரூபாய் வரை விற்பனையானது. தற்பொழுது ஒரு வாழைத்தார் 250 ரூபாய் முதல் 500 ரூபாய் வரை மட்டுமே விலை போகிறது. விவசாயிகளிடமிருந்து மொத்தமாக வாழைத்தார்களை வாங்கும் வியாபாரிகளும் குறைவாகவே வாங்கி சில்லறை விற்பனையில் ஈடுபடுகின்றனர். இதனால் விவசாயிகளுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படுகிறது என்றார்.